Good evening friends. So நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மாடி தோட்டத்தில் வானம் பார்த்த மிளகா, வானம் பார்த்த மிளகாவோட வளர்ச்சி, அதை எப்படி காய்ச்சிருக்கு, அதை தான் பார்க்க போகிறோம். இது எனக்கு ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து வானம் பார்த்த மிளகா வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடிலாம் நம்ம வீட்டில் சமைப்போம்ல நீட்டு மிளகா, அந்த நீட்டு மிளகா தான் வச்சுருக்கிறேன். வானம் பார்த்த மிளகா வச்சதில்லை. ஸோ இந்த விதை இது முளைச்சதுக்கு அப்புறம் தான், இது வளர்ந்து காய்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் இது வானம் பார்த்த மிளகான்னு. சும்மா இந்த விதை திருவிழா போல் இருந்ததில் வந்து விதை கண்காட்சி இருக்கும்ல, அதுலேருந்து சீடு வாங்கிட்டு வந்து மிளகா வாங்கிட்டு வந்து போட்டது தான். ஸோ அது காய்ச்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தா அந்த மிளகா வந்து மேல் நோக்கி வந்ததுக்கப்புறம், ஓ இது வானம் பார்த்த மிளகா அப்படின்னு தெரிஞ்சுது. ஸோ பயங்கரமாக நல்லா கொத்து கொத்தாக காய்க்க ஆரம்பிச்சிடுச்சிங்க. பாருங்கள், காய்ச்சி இன்னும் பறிக்கலை. பாருங்க, ஒரு ஒரு கொத்துலேயும் ஒரு 10 மிளகாய் கிட்ட இருக்கும் பாருங்கள். இந்த கொத்தில் ஒரு 10 மிளகாய் இருக்கும் பாருங்கள். இந்த கொத்தில் ஒரு 10 மிளகாய் இருக்கும் பாருங்கள். அப்புறம் இந்த கொத்தில் பாருங்கள், இந்த கொத்தில் ஒரு 10 மிளகாய். ஸோ இது போல் ஒரு ஒரு கிளைக்கும் ஒரு ஒரு கொத்து, ஒரு ஒரு சின்ன சின்ன கிளைக்கும் ஒரு ஒரு கொத்து மிளகாய் இருக்கும். ஸோ எல்லாமே பழுக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செடியிலேயே ஒரு 1/4 கிலோ கிட்ட பறிக்கலாம், அந்த அளவுக்கு காய்ச்சிருக்குதுங்க. ஸோ இன்னுமே பூ நிறையா பூ வச்சிருக்குது. நம்ம இதுக்கு இன்னும் நிறையா நல்லா ஸ்ட்ரென்த்தாக நிறையா இது கொடுத்தோம்னா, உரம்லாம் நிறையா கொடுத்தோம்னா இன்னும் நிறைய கிளைகள் வந்து பூ வச்சுக்கிட்டே போகும். இதெல்லாம் கொஞ்சம் பழுக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ பழுத்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் பறித்து காய வச்சு நம்ம வீட்டு யூஸ்க்கு வந்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே பழுக்க ஆரம்பிச்சிடுச்சு. பச்சையாகவும் பறிச்சிக்கலாம், நான் கொஞ்சம் பழுக்க விட்டுருக்கேன். சட்னி அரைக்கிற அந்த இதுக்கு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் இன்றைக்கி தான் சாம்பல் போட்டிருக்கேன் வேர் பகுதிக்கு. ஓகே, ஸோ இந்த வானம் பார்த்த மிளகாய் வந்து எல்லாருமே உங்களுக்கு விதை கிடச்சிச்சின்னா உங்கள் மாடி தோட்டத்தில் வைங்க. நிறையா காய்க்குது, கொத்து கொத்தாக காய்க்குது. ஸோ அதனால் இது கொஞ்சம் நமக்கு சமையலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் கிடச்சிதுன்னா வைங்க ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தில் வச்சுக்கிங்க. Thank you friends, thanks for வாட்சிங். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you friends.